ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோட லைவுக்கு வாங்க. சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் மட்டும்தான் எனக்கு தேவை. ஓ தெரியாதுல்ல. வாங்க வாங்க வாங்க, லைவுக்கு வாங்க வாங்க. சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். உங்களோட சப்போர்ட்டுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன், வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்னொரு கிளிப்பு வச்சிருந்தேன், அந்த கிளிப்பு கொடுங்க. இன்னொரு கிளிப்பு வச்சிருந்தேன், வச்ச தெரியல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யார் வந்திருக்கீங்க? சப்போர்ட் பண்ணுங்க லைவுக்கு. வேணா தங்கம், இதே வச்சுக்கிறேன். முகமது சாதிக், ஹாய் ஹாய் அக்கா, ஹாய். வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தட்டி ஹாய் ஹாய் தட்டி, வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரித்தீஷ் ஆர்டி ஹிலா ஹாய். திலக் ஹாய் திலக், வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம் தூங்கலையா? தூக்கம் வரலைங்க. தூக்கம் வராதனால தான் கொஞ்ச நேரம் லைவுக்கு வந்துட்டேங்க. சப்போர்ட் பண்ணுங்க. எந்த ஊர்? குமாரபாளையங்க. வணக்கம் வணக்கம் சர சரவணன், வாங்க வாங்க வாங்க. கார்த்திக் ஹாய் கார்த்திக், வாங்க. ஹாய் தனுஷா, ஹாய் தனுஷா, வாங்க வாங்க. இனிய இரவு வணக்கம், வாங்க.
ஜா ஜாவின் குமார் ஹாய் ஹாய், வாங்க வாங்க. செல்வன் செல்வன் ஹாய் செல்வன், வாங்க. என்னோட சப்போர்ட் உங்களுக்கு தான். நன்றி நன்றிங்க நன்றிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். திருசெல்வம் ஹாய் திருசெல்வம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். தூக்கம் வரலைங்க. தூக்கம் வராதனால தான் சரி கொஞ்ச நேரம் உங்ககிட்டயாவது பேசலாமே அப்படின்னு சொல்லி வந்திருக்கேங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் என்னோடய சேனலுக்கு வந்து நான் உயிர்ப்பிக்க முடியும். உங்ககிட்ட நான் ஒரு ஹெல்ப்பாக தான் கேட்குறேன். ஆறுமுகம் ஹாய் ஆறுமுகம், வாங்க வாங்க. தலை you only have structure of women still now body structure nice God gift God bless you. நன்றி நன்றிங்க நன்றிங்க. Thank you thank you. என்னை நேரில் பார்க்கலையே, பார்த்தா பயந்துருவீங்க. என் சப்போர்ட் எப்பவும் உண்டு. நன்றி நன்றிங்க நன்றிங்க. Sridhar hi aunty, how are you? I am fine தங்கம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. லைவுக்கு வந்ததுக்கு நன்றி நன்றி. ரே ரகு ராகுல் தீனா ரகுதீன், ஏன் இன்னும் இருந்து கொண்டு நேரலையில் இருக்கிறீர்கள்? இரவு நேரம் பணி இருக்கிறது அல்லவா? போங்கள் செல்லுங்கள். இப்போதாங்க வந்திருக்கிறேன், அதுக்குள்ளே போக சொல்கிறீங்க. பணி இருந்துச்சுன்னா படுத்து தூங்குங்க. Ayaz hi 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 Ayaz. நீங்கள் எந்த ஊர்? குமாரபாளையம். முத்துகிருஷ்ணன் குமாரபாளையம்ப்பா. தலை சாப்பிட்டாச்சா செல்லம்? சாப்பிட்டாச்சுங்க, சாப்பிட்டாச்சு. ஏழுமலை ஹாய் ஏழுமலை, வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சப்போர்ட் பண்ணுங்க. இருபத்தொம்போது பேர் லைவ்ல இருக்கீங்க, லைக் பண்ணலாமே. ஆறு பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க, மீதி பேர் யாரும் லைக் பண்ணலை. ப்ளீஸ் லைக் பண்ணுங்க. ஒரு சில மெசேஜ் படிக்க முடியலைங்க, இதில் ஹோல்டுன்னு காட்டும், யாரும் கோவிச்சுக்காதீங்க. எனக்கு உன்னில் முடி இருக்கா கண்ணில், அதுக்கு நான் என்ன பண்ணுறது?
Please stand up like. Thank you thank you. இது என்ன லைவு? இப்போ தான் முதல் தடவை பார்க்கிறேன் அக்கா. லைவ் போட்டு இப்போ தான் வந்திருக்கேங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இன்னும் ஆகலை, ஆறு நிமிஷம் ஆகுது. என்ன லைவ்னு கேட்டால் நான் என்ன சொல்லட்டுங்க சொல்லுங்கள். தூக்கம் வரல, அதனால நான் லைவ் போட்டிருக்கேங்க. நான் உங்களை உங்களை தான் சொல்லுகிறேன். இரவு நேரம் உங்களுக்கு பணி இல்லையா? அந்த பணி அதனால தான் போய் தூங்குங்கள் என்று சொல்கிறேன். இல்லைங்க, எனக்கு இல்லைங்க, எனக்கு வேலை இல்லை. அப்படியா? சரி, பண்ணிட்டா போதும். என் பெயர் வாசுகி. ஹாய் வாசுகி, என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு சில மெசேஜ் இதில் காட்டாதுங்க, ஹோல்டு ஹோல்டுன்னு வருது. யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க மெசேஜ் காட்டலைன்னு. முத்துக்குமரன், உங்கள் உங்கள் நேம் என்ன? என்னோட பேர் வந்து ரேவதிங்க. ஊர் வந்து குமாரபாளையம், மாவட்டம் வந்து கரூர் மாவட்டம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். என்னது பேலட் வாங்கிட்டு வர்றேன். கரூரா? ஆமாங்க, கரூருங்க. Stand up. Night live உண்டா? உண்டுங்க, இப்போ தான் வந்திருக்கேன்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு? ஆயிடுச்சுங்க ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்கு. நன்றி நன்றிங்க நன்றிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எத்தனை மணிக்கு எப்படி லைவ் ஜாயின் பண்ணணும்? எத்தனை மணிக்குன்னெல்லாம் இல்லைங்க, மணிக்கணக்கெல்லாம் இல்லைங்க. என் பாட்டுக்கு லைவ் வந்து உட்காந்துருக்கேங்க. தூக்கம் வரலைன்னு வந்து உட்காந்துருக்கேங்க. Your channel will be terminated due to violating the YouTube terms of service. Thank you, thank you, miss. Notification: your channel will be terminated to live for your channel will be terminated. Terminatedனா என்னன்னு எனக்கு புரியலீங்களே. தமிழ்ல எழுதுங்க தயவு செஞ்சு கொஞ்சம். ஆனந்தா, உங்க தெரியலையா? தெரியலீங்களே. கோளாறு குரு, இங்க அலசு இருக்கீங்க அக்கா. நீங்கள் அழகா இருக்கீங்க அக்கா. Thank you தேங்க்யூங்க தேங்க்யூங்க தங்கம். சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. You have six seconds left or your channel will be terminated. டெர்மினேட்டட்னா என்னங்க? தமிழில் எழுதுங்களேன், எனக்கு தெரியலைங்க. நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, உங்களை வேற எதுவும் பேசவும் முடியாது. அப்படிங்களா? நன்றி நன்றிங்க. தொடர்ந்து இப்படியே கண்டினியூ பண்ணுங்க. அப்படியா? என்னோட ஏஜ் வந்து அறுபதுங்க. அப்படியா? டெர்மினேட்டட்.
நன்றி நன்றிங்க நன்றிங்க.
டெர்மினேட்டரா?
ஆ இல்லைங்க, நான் சொன்னதுதான். அறுபது வயசு தாங்க.
முடிவு செய்பவர்.
ஆ
முடிவு செய்பவர்.
முடிவு செய்யப்படுவதா என்னன்னு தெரியலையே.
அதான்.
இரு, படிச்சு சொல்றேன் அந்த கமெண்ட்டை. Your channel will be இருக்காங்க, என்னன்னு தெரியல. வேலட்டிங் விலோட்டிங் விளாடிட்டிங் விளாட்டிங் the YouTube teams of சர்வீஸ்ன்னு வருது. அது வந்து எந்த ஐடியில் வந்துட்டுன்னா நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குமா, பதினாலு ஐம்பத்தி ஆறுன்னு போட்டு.
யூடியூப்ல நோட்டிஃபிகேஷன் இருக்கு, ஸ்க்ரீன்ஷாட் போட்டு பாரு.
ம் ஆ என்னம்மா? ஆ
நோட்டிஃபிகேஷன் இருக்குமா?
அதில் அதில் காட்டுமா?
இதுல காட்டாது. இதுல வந்து சார்ஜ்
என்னம்மா?
சுவிட்ச் ஆஃப் ஆகும்.
You have go தொண்ணூறு seconds to end the live or your channel will be terminated. Your have தொண்ணூறு செகண்ட் நைன்டி செகண்ட்னு போட்டிருக்கு. To end end the live or your channel will be டெர்மினேட்டட்னு வந்திருக்கு. என்னன்னு தெரியலையேம்மா. நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. You have ninety seconds to end the live போட்டு பாருமா சொன்னதை.
பாக்கணும்.
You have ninety second to end the live or you your channel will be terminated அப்படின்னு வந்திருக்கு. என்னன்னு தெரியலையே. என்னாச்சு, எதனால இப்படி வந்திருக்கு?
அப்படின்னா என்னன்னு தெரியலைங்களே, கொஞ்சம் சொல்லுங்களேன், எனக்கு பயமாக இருக்குது. அக்கா ஹேக் பேக் பண்ணியிருக்கீங்களா? இல்லைங்க, இதில் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குங்க. டெர்மினேட்டட் யோ யூடியூப்ல இருந்து நோட்டிஃபிகேஷன் வந்து அது என்னன்னு தெரியலையே, கொஞ்சம் சொல்லுங்களேன் தெளிவாக எனக்கு. ஏ எதுனாலம்மா அப்படி வந்திருக்கு? ஆ,
இன்னைக்குதான் எனக்கு தோணும்.
அதில் போட்டு பாருமா, இப்போ செல்லில் என்ன பார்த்துட்ருக்க? நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன பார்த்துட்டு இருக்கேன்னு தெரியலம்மா. கீழே தள்ளி விட்டு பாரு கமெண்ட. நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும் பாரு, ரெண்டு தடவை வந்திருக்கும் பாரு. அப்படின்னா உங்கள் சேனலுக்கு நிறைய பேர் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க, அதனால் உங்கள் சேனலுக்கு மானிட்டேஷன் ஆகாது, அதாவது பணம் வராது. அதான் அக்கா இந்த மெசேஜ். அப்படிங்களா? நிறைய பேர் என்ன ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க? ரிப்போர்ட் பண்ணுற அளவுக்கு நான் எதுவும் தப்பு பண்ணலைங்களே. ஆ, இல்லைங்களே.